பார்க்கவே ஒரு அழகாக இருக்கும்.
கோவமா மென்ஷன் பண்ணால் அவங்களுக்கு பர்டிகுலராக
வைக்கவே இல்லை நம்ம வீடியோவிலே எவ்வளோ தேவையான அளவுன்னு சொல்லவே மாட்டீங்களே யாருமே.
மீன் குழம்புல மாங்காய் போட்டால் நல்லா இருக்கும்.
இல்லையா?
தேவையான அளவு எண்ணெய்.
ம். எப்போ பார்த்தாலும் கரெக்டாக சண்டே ஆனால் வந்துடுது.
மீன் குழம்புலாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எண்ணெய் ஊற்றினோம்னா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
சட்டின்றதால எண்ணெய் காய லேட் ஆகும்.
திருப்பியும் போய் அடி வாங்கிட்டு வந்துரு.
வெட்டு கஜாது ஒன்று உடம்பு ஃபுல்லாக அடி வாங்கி வச்சிருக்கோம். தேவையான அளவு கடுகு.
எவ்வளோ தேவை?
ம் மீன் குழம்புன்றதுனால ஒரு ரெண்டரை டீஸ்பூன்.
ம். ம். அது என்னது?
ம்
அது என்னது அரைக்கிற?
இஞ்சி பூண்டு விழுது.
ஆயா இஞ்சி மீன் குழம்பு வச்சா மட்டும் அருமையாக இருக்குது.
இது வரையும் நான் வச்சு மீன் குழம்பு சாப்பிட்டுக்கிறியா இல்லையா?
சாப்பிட்டுக்கிறேன். ஆனால் ஆயா வச்சா ஸ்மெல்லே வேற மாதிரி இருக்கு.
ம் சும்மானா ஏன்?
சும்மா சொல்ல, உண்மையாக தான் சொல்லுவேன்.
ம் ஆமாம், ஆயா வச்சா நல்லா இருக்கும்.
இதை ஒத்துக்க மாட்டேன்றியே.
ஆயா வச்சா நல்லா தான் இருக்கும்.
ம்.
அப்போதுலேருந்து ஆயா சாப்பாடு தானே நாங்கள் சாப்பிடுவோம். கறிவேப்பிலை, ம்
ம். கொத்தமல்லி
கொத்தமல்லி அப்புறமா போடுவோம்.
அது கறிவேப்பிலை தானா?
ம் கறிவேப்பிலை மட்டும்தான்.
இல்லை, அந்த பாட்டி கொடுத்தது கறிவேப்பிலை தானா?
ம் ஆ கறிவேப்பிலை தான். அது ரொம்ப இந்த சிறுசான கறிவேப்பிலை இருக்குதுல்ல, அது.
ம்.
ஒரு வெங்காயத்தை நறுக்க ஊற்றிக்கிறேன்.
அப்படியே போடு, அது இது இது வெந்துடும்.
புரியலையா?
ஆமாம்,
சரி, மாங்காய் போட்டு குழம்பு எல்லாம் பார்த்தேன்.
அது வைக்கிறது தானே.
டேஸ்ட் ஆகாது மாங்காய்.
வெய்ய, நான் சாப்பிட்றேன்.
உண்மைவா?
மாங்காய் போட்டால் தான் மீன் குழம்பு அருமையாக இருக்கும்.
சரி வைக்கிறேன். மீன் போடுறப்ப தான் மாங்காய் போடணும், இப்போ போடக்கூடாது.
ம்.
மாங்காய்லாம் புரியல.
எனக்கு பிடிக்கும் மாங்காய், அருமையாக இருக்கும்.
எங்கள் அத்தை வைக்கும் குழம்பு
ம்.
ஏற்காட்டில் அவ்வளோ அருமையாக இருக்கும் மீன் குழம்பு.
ம்.
வாசனையாக கம கமன்னு அடுப்பில் தான் செய்வாங்க.
ம்.
அது எங்கள் தாத்தா போய் ரெட் ஹில்ஸில் வாங்கி வருவார். ப பஜாரு பஜார் ஆ சைக்கிள்லேயே போயிடுவார்.
ஏற்காட்டுலேருந்து பஸ் பஸ் இருக்குமா அப்போ? அவ்வளோ தூரமா?
ரொம்ப தொலைவு இல்லை, வேற்காடுலேருந்து ரெட் ஹில்ஸு கம்மி தானே, பக்கத்தில் தானே.
அம்மா இருபது கிலோமீட்டர் வருமா?
இல்லை வேற்காடுலேருந்து கம்மிடா, சைக்கிள்லேயே போயிட்டு வருவார்.
அம்மா தூரமா? இப்போவே எப்படியும் ஏற்காட்டுலேருந்து இங்கேருந்து ஏற்காட்டுக்கு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். ரெடில்ஸ்.
ரெட் ஹில்ஸா?
ஆமாம், ரெடில்ஸ்லேருந்து ஏற்காடு அது ஒன்றும் தூரம்.
கும்மிடி பூண்டி. அப்படியா? நான் என்னமோ வேற்காட்டுக்கு இன்னாண்டதான் இருக்குமா பார்த்தீங்கன்னா கும்மிடி பூண்டின்னு நினச்சேன் நான்.
ம்.
அப்புறம் பார்த்தாக்கா அப்புறம் பார்த்தாக்கா வேற்காடை தாண்டி கும்மிடி பூண்டியா இருக்குது. கும்மிடி பூண்டி பக்கத்துல இருக்குன்னு நினச்சேன்.
கும்மிடிப்பூண்டியை தாண்டினா ஆந்திரா.
ம் ஆ இன்னும் ஐயோ
ஆமாம் ஆமாம், ஆந்திரா பார்ட்ரு அதுதான் கும்மிடிப்பூண்டி தான்.
ம்
இண்டஸ்ட்ரியல் ஏரியா இருக்குது.
இது கும்மிடி பூண்டியா?
ஆமாம், நிறைய இந்த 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 பக்கம் ட்ரெயினில் போனோன்னா தெரியும் உனக்கு, நிறைய இண்டஸ்ட்ரியல் ஏரியா இருக்கும்.
கம்பெனிலாம் இருக்குமா நிறையா?
ஆமாம் ஆமாம்.
ஆ இப்போ தக்காளி போடுறோம்.
ஆனால் இருபது கிலோமீட்டர் வந்து ஒருத்தர் வாங்கினாருன்னா மீன் தான்.
என்னத்த
பைக்கில் போய் வாங்குறதுக்கே சோம்பேறித்தனமாக இருக்குது இப்போ.
அவங்களாம் சர்வசாதாரண அதெல்லாம். அவங்க மீன் ஆஞ்சு ஆஞ்சு இவ்வளோ பெரிய கல், பாதி கல்லுக்கு மேலே தேஞ்சு போகும்.
ம். ம்.
எங்கள் தாத்தா மீன்
ம்.
அடிக்கிறதோட மீன் குழம்பு தான். மீன் குழம்பு இல்லாத இறங்காது.
அப்போ வாழ்ந்திருக்காரு அவரு.
வாழ்ந்துருக்காரா? செம்மையா வாழ்ந்துருக்காரு. மீன் கறி, கறியை விட மீன் தான் அவங்க நல்லா சாப்பிடுவாங்க.
ம். ம்.
பக்கத்துலேயே ஏரி வேற இருக்குதா, அது ஏரி மீன் வேற
ம். அப்படியே இருந்திருக்கலாம் போல ஜாலியாக.
ஜாலியா இருக்கும் அவங்க.
ஈவினிங் ஆனால் போய் ஏரி பக்கம் ஒரு சேரை போட்டு உக்காந்தா நல்லா காத்தோட்டமாக ஜம்முன்னு.
அது வேற கைனிங்க வேற நல்லா வரப்பு கைனிங்க, இன்னும் சூப்பரா இருக்கும்.
ம்.
அந்த காற்று சில சும்மா சீனு அந்த ஏரி வரகும்
ம். ம்.
கொத்தமல்லி தான்.
ம்.
அது பக்கத்துலயே நிறைய கைங்க நடவு நட்டு வச்சிருப்பாங்க.
ம். ம்.
அது இந்த காத்தடிக்கிற திசையெல்லாம் அந்த அந்த பயிருங்க அப்படி போகும் இப்படி போகும் பாரு, அலபாயும் பாரு.
ம்.
அது பார்க்கவே ஒரு அழகா இருக்கும்.
போவோமா கோயில் போவோமா வேற்காட்டு கோயிலுக்கு?
ஆஹ் இந்த ஆயாக்கு ஆசைப்படுமே ஆயா, என்ன மாமியார் ஊரு. சரி இஞ்சி பூண்டு
ம். இதில் பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்கு.
ஆஹ் அழகா இருக்குது அதுல பார்த்தா.
இதுலேயே எப்படி இருக்கு? கேமராவில் ஒன்றும் சூப்பராக இருக்கும்.
அப்படியா?
ஆமாம்,
அதானே நமக்கு எல்லாமே சாதாரணமானவங்க கூட அழகா தெரியுறாங்களா? அதான் நான் விஷயம் கேமரால.
இருக்கலாம்.
அப்படியே மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிங்க, நீ கழுவவே வேணாம்.
ஏ இதுயா?
ஆமாம்.
ஐயா, இது சின்ன மிக்சியில் தண்ணி மூடி பறக்கும்.
ம் மூடி பறக்குமா?
சட்டியில் வச்சு குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப உடம்பு நல்லது.
ம். ஆனால் மீன் குழம்பு வைக்கிற அன்னைக்கு சாப்பிட்றத விட மறுநாள் தோசைக்கு சாப்பிட்டா அருமையாக.
ம் ஆமாம், மறுநாள் ரெண்டு மூணு நாள் கழிச்சு சாப்பிட்டா கூட நல்லாயிருக்கும். மீன் குழம்புலாம் வச்சு வச்சு சாப்பிட்றது தான் மீன் குழம்பு.
வச்சு வச்சு சாப்பிட்றதா?
ஆமாம், ஒரு பாட்டி மண் சட்டிலேயே சாப்பிடுமா, அடுப்பில் தான் ஆக்குமா.
ம் ம்.
அது நூற்றி இருபது வயசு ஆகுது, ஆனால் யூத்து மாதிரி
நூற்றி இருபதா நூற்றி ரெண்டா?
நூற்றி இருபது சொல்றாங்க.
ம்
நூற்றி இருபதுன்னு கண்ணு படுதுன்னு கடகடன்னு ஓடுது, நடக்கும். எல்லாம் நம்மளை பார்க்குறாங்க ஃபோக்கஸ் பண்ணின்னு.
ம்.
அவ்வளோ ஓட்டமாக ஓடுது, அங்கே நிற்கவே இல்லை.
வயசு தெரியாத பாட்டியா இருக்கும். இதில் பாரு, இங்க வா, இந்த ஃபோனில் பாரு.
ஆயா கொஞ்சம் குழம்பு கேட்டுது,
பாயிண்ட் கேட்டுதா?
சாப்பிடலாம். ஐயா
ஆயாக்கு மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும்.
ஆனால் ஆயா போன வாரத்து போன போன மாதம் வச்சிருந்தது மீன் குழம்பு, அருமையாக இருந்தது.
ம்
அப்புறம் வச்சு கொடியான்னு அந்த மீன் குழம்பு வாசம் நல்லா தான் இருக்கு.
ம் வாசனை
கறி குழம்பு வாசம் வருது.
ஆமாம், எல்லாம் அந்த கறி குழம்பு போட வேண்டிய ஐட்டம் தான் போட்டிருக்கீங்களா? இல்லை
ம்
இப்போ என்ன பண்ணுறோம், இதில் வந்து தேவையான அளவு புளி, தேவையான அளவு மிளகாத்தூள்,
ம் ம் ம்
அதான் என்ன தேவையான அளவு?
தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்.
ம் ம்.
குழம்புக்கு
இந்த வீடியோல எவ்வளோ தேவையான அளவுன்னு சொல்லவே மாட்டீங்களே.
மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோமா.
நீ சொன்னியாப்பா பிரியாணிக்கு?
இது மீன் குழம்பு.
அவ்வளோதான்.
ஆமாம், இது நல்லா கொதிச்சு குழம்பு நல்லா ஒரு எப்படியும் ஒரு அரை ஹவர் கொதிச்சாதான் இந்த குழம்பு நல்லா இருக்கும் டேஸ்ட் மீன் குழம்புலாம்.
ம் ம்.
அதுக்கு மேலே மீன் போட்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு அப்படியே, ஆமாம் அஞ்சு நிமிஷம் ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்தோம்னா அது வந்து மீன் குழம்பு.
அஞ்சு நிமிஷத்துல மீன் வந்துருமா? ம்
இல்லைன்னா மீன் வந்து ரொம்ப வெந்துதானா இதுவாயிடும்.
ம். இந்த பூனை.
மீன் குழம்பு ரெடி. இப்போ மீன் மா நல்லா கொதிச்ச பிறகு மீன் போட்டோம்னா குழம்பு.
ம். கடாயை பாதி தண்ணி குடிச்சிடுது.
ஆமாம் ஆமாம், குழம்புலாம் அந்த ச இது மண் சட்டினா அப்படிதான் இருக்கும்.
என்ன இதில் பாரு, இங்கே வா, இங்கே வா.
ம் ஏ சூப்பராக இருக்குடா, பார்க்கவே அழகா இருக்கு. தானே டிவி எல்லாம் அழகழகா தெரியுது.
இது வெறும் உப்பு மிளகாத்தூள் தானே?
ம் ம் ஆ புளி புளி கொஞ்சம்,
ஆ ஆ ஆ
மிளகாத்தூள், ஓகே, வீட்டு மிளகாத்தூள் வீட்டில் நான் அரைக்கிறேன்ல.
ஆ ஆ
மீன் குழம்புல மாங்காய் போட்டால் நல்லா இருக்கும். meen kulambu ரெடி. சூப்பராக தெரியுது பாருங்களா.
இல்ல.
ம் மாங்காய் வைக்கிட்டா?
ம் எனக்கு வால் துண்டு இருக்குதியா?
ம் வாழைத்துண்டு தலை வைக்கிட்டா?
தலை வேணாம், எனக்கு பிடிக்காது.
சரி, இன்னொரு வாழை வைக்கிறேன். கண்டம் அவங்க ரெண்டரை அரிஞ்சு போயிட்டாங்க.
போதும்.
இந்த மாதிரி மழை காலத்தில் செஞ்சு சாப்பிட்டா ஒன்றும் சூப்பராக இருக்குமா.
மீன் குழம்பு தானே?
ஆமாம், சூப்பராக இருக்குது,
நல்லா இருக்கா?
அருமையாக இருக்கு.
எனக்கு கூட மீன் குழம்பு சொல்ல தான் பிடிக்கும்.
அடுத்த வாரமாக இதே வச்சிருமா.
ஆ சரி.